நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்று இரவு ஒன்பது மணி வாக்கில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக நான் பதிவு செய்திருந்த அந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய வானிலை அறிக்கையில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளில் குறிப்பிட்டு கூறியிருந்ததைப் போலவே தற்பொழுது வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அது மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அந்த மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது நாகை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் மழையை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது கடந்த குரல் பதிவில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்த விஷயத்தில் ஒன்று, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போலத்தான் நான் சொல்லியிருந்தேன். தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்க விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. இப்பொழுது நேரம் இரவு பதினொன்று ஐம்பது மணி ஆகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்பாக, அதாவது இரவு ஒரு பதினொன்று நாற்பது மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது கூட விக்கிரவாண்டி, விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி, சேத்பட்டு என பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது செய்யூர் சுற்று வட்டார பகுதிகளில் செய்யூர், கடப்பாக்கம், அதே போல் பார்த்திங்கனாக்கா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சூனாம்பேட் மாதிரியான பகுதிகளில் இவைகள்லாம் பார்த்திங்கன்னா மரக்காணத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். செய்யூர், மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. செய்யூருக்கு மிக நெருக்கத்தில் வலுவான உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அதே போல் வேடந்தாங்கல் மற்றும் மதுராந்தகம் அருகிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மேல்மருவத்தூர், அதே போல் போலம்பாக்கம், சுண்ணாம்பேட் மற்றும் மேல்மருவத்தூர் இடைபெற்று இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க இயலுகிறது. ஆரோவில் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. It depends. So இது ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயங்க. ஸோ மழை மேகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரியை சுற்றிலும் இருக்கிறது, அதாவது புதுச்சேரி மாவட்டத்தை சுற்றிலும் இருக்கிறது. பட் புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஸோ இது இப்படி தான் இருக்கும் இந்த கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா ரொம்ப ஒரு ஜட்ஜ்மெண்டலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த நேரத்தில் சாதகமான சூழல்கள் இருக்கும்பொழுது மழை மேகங்கள் உள்ளே வரும். இப்போ கடலூரில் உள்ள ஊடுருவி கடலூர் மாநகரில் பல்வேறு இடங்களிலும் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கிவிட்டது. கடலூர், பாகூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க இயல்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா கடலூர் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கடலூர் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் உளுந்தூர்பேட்டை விருத்தாச்சலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், உளுந்தூர்பேட்டை பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த உளுந்தூர்பேட்டை பகுதியை கூட நம்ம பிற்பகல் நேர காணொலியில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகும். ஆப்வியஸ்லி விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ உளுந்தூர்பேட்டை விருத்தாச்சலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், உளுந்தூர்பேட்டை நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், அதே போல் பார்த்திங்கனாக்கா மங்களம்பேட்டை மற்றும் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நைனாக்குப்பம், இழுப்பையூர் மாதிரியான பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகுதுங்க கடலூர் மாவட்டத்தில். அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சிதம்பரம் அருகில் கூட நம்மளால் ஸ்டாமை வந்து பார்க்க முடியுது. புவனகிரி சிதம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட இந்த நரசிங்கப்பேட்டை மாதிரியான பகுதிகளில், அதே போல் கதிராமங்கலம் அருகில் கூட நம்மளால் வந்து மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கீழ்வேலூருக்கு அருகில் இருக்குங்க, அருகில் இருக்குங்க. கீழ்வேலூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறது. செங்காலிபுரம் மற்றும் கீழ்வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருவாரூர் நகர பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் திருத்துறைப்பூண்டிக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் விளாக்குடி மாதிரியான பகுதிகளிலும், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதியான ஏடையூர், உம்பளச்சேரி மாதிரியான பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. உம்பளச்சேரியெல்லாம் உங்களுக்கு கண் கண்டிப்பாக வந்து மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இப்போ இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காரைக்கால் நகர பகுதியும் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த நன்னிலம் திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது காரைக்கால் மாவட்டத்தில் காரைக்காலினுடைய புறநகர் பகுதிகளில் அல்லது காரைக்காலினுடைய தெற்கு பகுதிகளின் சில இடங்களில் மழையை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா, இது வந்து அந்த பாண்டிச்சேரி அருகில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாம் அளவுக்கு கூட ஒரு பெரிய அளவிலான ஒரு ஸ்டாம்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருக்கோம், கடந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருக்கேன், இப்பயும் அதை வந்து சொல்கிறேன். இப்போ இவை போகன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த செஞ்சி சேட்பட்டர்களெல்லாம் ரொம்ப பரவலாகவே மழை மேகங்கள் இருக்குது. சேலம் மாவட்டம் ஆத்தூர், இதை நம்ம பிற்பகல் நேரத்தில் சொல்லியிருந்தோம், கங்கவல்லி ஆத்தூர் பகுதியை. இப்போ கங்கவல்லி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆத்தூர் ஏத்தாப்பூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்களும் கிழக்கு நோக்கி தான் நகரும் ஆப்வியஸ்லி. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நம்ம மீண்டும் மழையை எதிர்பார்க்கலாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகளை நான் சொல்கிறேன். சின்ன சேலம் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரையில் ஒருவேளை மழை பதிவாகலை இன்றைக்கி அப்படிங்கும்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகலாம். ஆனால் அது இன்றைக்கே இருக்காது. ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நேரம் வந்து இரவு பதினொன்று ஐம்பது மணி ஆகிறது நான் இந்த காணொலியை பதிவு செய்ய தொடங்கும் பொழுது.
அப்போ இன்னும் சற்று நேரத்தில், இந்நேரமே நான் பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறந்து விடுகிறது. எப்படியும் அந்த குரல் பதிவை நீங்கள் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியாக தான் பார்க்க போகிறீங்க. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காரைக்குடி தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருவாடனை தொண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில், திருவாடனைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, இதெல்லாம் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி. ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் இருக்குது. தேவக்கோட்டை காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் அது வந்து சிவகங்கை மாவட்ட பகுதி, அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாம்ஸ் வந்து தென்படுது. ஸோ அங்கே மொத்தத்தில் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்லலாம் வெப்பசலன மழை. இது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இடங்களில் மட்டும்தான் மழை மேகங்கள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா மீஞ்சூர் அருகில் இருக்குது. சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதி அது, அங்கே கூட மழை மேகங்கள் வந்து தென்படுது. ஸோ மழை மேகங்கள் ஓரளவுக்கு நல்ல பெட்டராக தாங்க இருக்குது. ஸோ காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களினுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் அவை கிழக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி மாவட்டத்திற்கும் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. புதுச்சேரி நகர பகுதிகளில் உங்களது இடத்துல மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. உங்களை சுற்றிலும் மழை மேகம் தான் இருக்குது. கடைசி நேரத்தில் அது எப்படி உள்ளே போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். அண்டு கடலூர் மாவட்டத்திற்கு மீண்டும் மழை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ஆத்தூர் பக்கத்தில் இருக்கு இல்லையா, கங்கவல்லி ஆத்தூர் பக்கத்தில் அந்த மழை மேகம் மேலும் நகரும் பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில் மீண்டும் சில இடங்களில் மழையை பதிவு செய்துவிட்டு அதன் பிறகு அது கடலூர் மாவட்டத்தில் மீண்டும் மழையை பதிவு செய்யும். ஸோ கடலூர் நகர பகுதிகளில் என்ன மாதிரியான நிலவரம்ங்கிறத மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல மழை பதிவாக இருக்கும், தற்சமயம் பதிவாகி கொண்டு இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நிறைய விஷயங்களை இதில் பதிவு பண்ண விரும்பல. நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை விவாதிக்கலாம். இப்போதைக்கு இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியாக பதிவு செய்துவிட்டு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மழை வாய்ப்புகளையும் நான் பதிவு பண்ணியிருக்கேன், பதிவு பண்ணாமல் இல்லை. ஸோ நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ அது நகரும்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். காரைக்கால் மாவட்டத்திற்கும் ஒரு எஜ்ஜு ஒன்று இருக்குது. ஆப்வியஸ்லி மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். புதுச்சேரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு செங்கல்பட்டு மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏற்கனவே பதிவாகி இருக்கிறது, மாலை நேரத்திலேயே பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பாகவும் நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். சரி, அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.